வணக்கம் பாலமுருகன். ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மனித குல விரோதிகள் அப்படின்னு இந்த ஓலா வயன் இன்னைக்கு ஒரு உருட்டு உருட்டிட்டு பின்னாடியே நயினார் மாமாவுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கானா, இவனை எந்த ஜோட்டால மாலை போடுறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய முக்கியமான பேசு பொருள். ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மனித குல விரோதிகள் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு வருஷம் அந்த ஓலாவை எனக்கு உருட்ட தெரியல. ரஜினிகாந்தை முந்தானத்து போய் பார்த்துட்டு வந்துட்டு சங்கி என்றால் சக நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு தத்துவ முத்த இன்னைக்கு வந்து உதிர்த்துட்டு எந்த தமிழ்நாட்டுல இரண்டு விதமான கொண்டாட்டங்களுக்கு த த தமிழுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்ல வந்தோம்னா அது தை முதல் நாள், தை மாதம் தமிழ் மாதம்ங்கிறத தமிழ் தையிலிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி கலைஞர் கொண்டுட்டு வந்திருக்கக்கூடிய அந்த சட்டத்தை முறியடித்து இந்த பார்ப்பன ஜெயலலிதா மறுபடியும் சித்திரை பதினான்கு இது மட்டும்தான் தமிழனுடைய பிறந்த நாள்னு சொல்லி பண்பாட்டு படையெடுப்பு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு காலையில சித்திரை திருநாளுக்கு வாழ்த்து போட்டுட்டு இவருடைய சொம்பு இருக்கு பார்த்தீங்களா, அடிப்படை சொம்புகள் ஃபுல்லா சித்திரை திருநாளுக்கு வாழ்த்தை போட்டுட்டு இப்போ வந்து இவன் சொல்றான் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மனித குல விரோதிகள் அப்படின்னு சொன்னானா எவனாவது நம்புவானா? இப்போ வந்து உட்காந்துட்டு இருக்க நயினார் நாகேந்திரனுக்கு மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லா உறவு முறையும் ஒட்ட வச்சுக்கிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு இங்க வந்து நம்ம கிட்ட வந்துகிட்டு மனித குலத்துக்கு விரோதிகள்னு சொன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு கடைந்தெடுத்த கேடி, என்ன சொல்றது, கோழையிலும் கோழையான ஒரு அரசியல் தலைவனை எங்கேயா பார்க்க முடியுமா? ஒரு இடத்துல நிக்கணும், ஒண்ணு வலதாக நிக்கணும் அல்லது இடதாக நிக்கணும். நான் வலதுக்கும் போக மாட்டேன், இடதுக்கு இடதுக்கும் போக மாட்டேன், நடுவுல சென்டர் பாயிண்ட்ல நிக்கிறவேன்னு சொன்னா இந்த உலகத்துல சென்டர் பாயிண்ட்ங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாதுங்கிறது பச்சை குழந்தைக்கு கூட தெரிஞ்ச விஷயம். இந்த சென்டர் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு நான் அரசியல் பண்ண வரேன்னு சொன்னேன்னா இவன் எவ்வளவு பெரிய சந்தர்ப்பவாதி. இவனுடைய யோக்கியதை ஒவ்வொரு நாளும் சிரிப்பாக சிரித்து கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் போடக்கூடிய அந்த பிஸ்கட்டுகளுக்கு சாப்பிட்டு கொண்டு இன்னைக்கு திமுக நேரு எதிராக அரசியல் களத்துல சமர் புரிந்து கொண்டிருக்கிறது. யாரை எதிர்த்து? ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் எதிர்த்து, கொள்கை ரீதியாக எதிர்த்து பத்து பைசா காசு தமிழ்நாட்டுக்கு நான் கொடுக்க மாட்டேன், ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டையும் மொட்டை அடிச்சு விட்டு அதுக்கு ஒரு ராமசாத்தாம நான் விட மாட்டேன்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகிட்ட கட்சி பிஜேபி ஆர்எஸ்எஸ் கட்சியை எதிர்த்து பேசுவதற்கு ஒரு துணிச்சல் கூட இல்லாத ஒரு அடிமடி கோழை இவன்.
திடீர்னு வந்து இன்னைக்கு காலையில வந்துகிட்டு ஆர் எஸ் எஸும் பிஜேபியும் வந்து மனித குல விரோதிகள்னா, இந்த மனித குல விரோதிகளுக்கு எதிராக அப்ப யார் இங்கே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். ஒருத்தன் இந்த இடத்துல வந்துட்டு அவை வந்து அயோக்கிய பைய அப்படின்னு சொன்னா அவனுக்கு எதிராக இங்கே யோக்கியமான வேலையை யார் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு தானே நம்மளுடைய ஆதரவை அரசியல் களத்துல தெரிவிக்கிறது வந்து அடிப்படையான கடமை. ஆனா இவன் அயோக்கியன்னு சொல்லுவானா, அதை விட இன்னும் கொஞ்சம் அயோக்கியன் இவன் சொல்லுவானா, அதை விட மோசமான அயோக்கியன்னு சொல்லுவானா, இருக்கிறத யார் யோக்கியன்னு கேட்டா தன்னை மட்டும் சொல்லுவானா. இது எவ்வளவு பெரிய கேடித்தனமான ஒரு கேடு கெட்டத்தனமான ஒரு வேலை. அப்படி சொல்லியிருக்கான்னு சொன்னா பதினைந்து ஆண்டு காலமாக இவன் அரசியல் கட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் இவ்வ இதே வார்த்தையை வந்துகிட்டு எங்கெங்கெல்லாம் பச இருக்கோ அங்க போய் போய் அந்த நாக்கை வந்து ஒட்ட வைக்கக்கூடிய இந்த இந்த கேடு கெட்ட இந்த என்ன சொல்றது மோசமான நாக்கு மக்கள் நம்பி இருந்தாங்கன்னா சரி ஓகே அவங்கதான் எதிரி, அந்த எதிரிக்கு மோசமான எதிரி இந்த எதிரி, இந்த இரண்டு எதிரிகளுக்கும் மிக மோசமான எதிரி இந்த எதிரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட இவனுக்கு ஓட்டு போட்டிருக்கணுமா வேண்டாமா? ஏன்னா இவன் ஒன்னா நபர் கேடுகட்ட சந்தர்ப்பவாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் தெளிஞ்சு போகவும் தான் இப்போ புதுசா வந்திருக்கக்கூடிய உருட்டை எடுத்துட்டு வந்து முன்னாடி வச்சிருக்கான். ஏன்னா ரெண்டு நாளா பிஜேபி ஆர் எஸ் எஸ் அதோடைய அரசியல் வட்டாரத்துல இருக்கக்கூடிய அந்த அமித்ஷா வந்துகிட்டு அதிமுகவை ஒட்டு மொத்தமா கபலீகரம் பண்ணிட்டு போனதுக்கு பிறகு தன்னுடைய அடையாளம் அடியோடு அழிக்கப்பட்டு விட்டது. இப்போ திமுகவா இங்க இருக்கக்கூடிய பாஜகவா அப்படின்னு கொண்டு வந்து முன்னாடி நிற்கும் போது மக்கள் அனைவரும் சொல்லிட்டாங்க, அங்க இருந்து இதே அமித்ஷா மூலமாக இந்த ஆர் எஸ் எஸ் பொறுக்கிருக்கான் பாத்தீங்கல்ல, இந்த சைமனை ஒடிசாவுக்கு கொண்டுட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய அலுவாலியா முன்னாடி வச்சு பிரதமர் மோடியை வந்து சந்திக்க விட்டு அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை இவன் எதிர்த்து பேச மாட்டான், அந்த எட்டு சதவீத வாக்கை வந்து இப்போ ஒருங்கிணைப்பு செய்யணும், அதனால வந்துகிட்டு இங்க திமுகவுக்கு எதிராக பிரிந்து இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளையும் குட்டி குட்டி அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பு செய்து மாபெரும் ஒரு கூட்டணியாக உருவாக்கி இந்த இந்த கூட்டணியை அப்படியே வந்து திமுக எதிர் திமுகவுக்கு எதிராக பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதா இவங்களோட செயல் திட்டம். அந்த செயல் திட்டம் பக்காவா வந்துகிட்டு இங்க வந்து ஒர்க் அவுட் ஆகி போயிடுச்சுன்னு சொல்லி தமிழக அரசியல் களத்துல எல்லாரும் வந்து இவனை கிழிச்சு கேப்பையை கட்டி தொங்க விடவும் இப்போ புதுசா இந்த உருட்டை உருட்டி இருந்து உருட்டா நான் எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் மக்களோடு தான் கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நன்றாக எழுதி வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் நான் கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய முதலாளி சாதாரணப்பட்ட முதலாளி கிடையாது. உன்னை ஆளானப்பட்ட அதிமுகவையே வந்துகிட்டு இப்ப என்ன சொல்றது, ஆக்டோபஸோடைய தனது கொடுங்கரங்களால் வளைத்து பிடிச்ச மாதிரி வந்துட்டு அவ்வளவு மோசமா வளைச்சு பிடிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இந்த மாதிரி அல்லு சில்லறைகள் எல்லாத்தையுமே அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இத்தனாம் தேதி காலையில நீ வந்து முன்னாடி இந்த டயத்துக்கு வந்து நிக்கணும்னு சொன்னா எல்லாம் சரண்டர் ஆகி போய் நிற்கக்கூடிய இந்த கேடிகள் இவங்க பேசுறாங்க வந்துகிட்டு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் வந்துகிட்டு மனித குல விரோதிகள், மனித குல விரோதிகள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை முதல் முதலில் இந்த தமிழ் தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தந்தை பெரியார் அவர்கள் பார்ப்பன சனாதானமே இந்த மனித குலத்துடைய விரோதிகள். அது தனது கலரிங்க வந்து பல விதமா எடுத்துக்கிட்டு வரும், ஜனசங்கமா கொண்டுட்டு வரும், இந்து மக்கள் கட்சின்னு வரும், எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு இந்த இடத்துக்கு வரும் போது இப்போது ஆர் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உருவாகி இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு நூறு வயதாயிருக்கு, அதோடைய அரசியல் கட்சிக்கு அறுபது வயசு ஆயிருக்குன்னு சொன்னா அது எப்படி வேணாலும் இங்க வரும் சொல்லி முதல் முதலில் நம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த விழிப்புணர்வின் அடியில அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே என்னவா புரிஞ்சிருக்காங்க கேட்டா, அரசியல் களத்துல இரண்டே இரண்டு தன்மைகளை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். ஒன்று மத சார்பு சிந்தனை, மத வெறி சிந்தனை, இன்னொன்னு மத சார்பற்ற சிந்தனை. இங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் என்னத்தை வலியுறுத்துகின்றதோ, காந்தியத்தின் தத்துவம் என்னத்தை வலியுறுத்துகின்றதோ, அடிப்படையில மத சார்பின்மை, இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு மதமே தேவையில்லை என்று எதை வலியுறுத்துகின்றதோ அதைத்தான் இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய இடதாக இருக்கக்கூடிய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஓர்மையாக நின்று இன்றைக்கு ஜனநாயகத்தை வலுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை யாரை எதிர்த்து போராடுகிறார்கள் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பாசிச சக்திகளாக இருக்கக்கூடிய பிஜேபி, ஆர் எஸ் எஸ் வகைராக்களை எதிர்த்து தான் இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அதோடைய நீட்சியாக கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நம்ம இந்த நாடு எந்த அளவுக்கு அட்ட பார்டருக்கு கீழே போய் விழுந்து கிடக்குதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிற விஷயத்துல எல்லாரும் ஒவ்வொரு தனி மனிதனும் அதோடைய பாதிப்பை உணர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இவன் எப்படி எப்படி எல்லாம் பேச்சை முன்னவும் பின்னவும் மாற்றிக்கொண்டே இருந்தான் அப்படிங்கிறத இவனுடைய பதினஞ்சு கால பதினஞ்சு வருட கால இதுல வந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது இவனை அரசியலில் ஒரு அனாதையாக கழட்டி விடக்கூடிய ஸ்டேஜ் இன்னைக்கு வந்துருச்சு. ஏன்னா முதல் பிம்பம் மொத முதல்ல இவனுக்கு பிஸ்கட் போட்டு முத முதல்ல தமிழ் தேசியத்தின் வழியாக இங்க ஆர் எஸ் எஸ் ஊடுருவி உள்ள புகுந்து ஏதாவது குட்டிகளாட்டா பண்ணி மக்களை வந்து ஸ்டாலினுக்கு எதிராக மிகப்பெரிய திசை திருப்பி விடு அப்படின்னு சொல்லி அனுப்பி விடவும் அந்த வேலை பாச்சா பழிக்கல. ரெண்டாவது ஆர் எஸ் எஸ் சும்மாவே இருக்காது. அதற்கு அடுத்த முகமாக ரஜினிகாந்துக்கு அடுத்த முகமாக இந்த விஜயை கொண்டுட்டு வந்து இப்போ ஒரு பாயசம் பாயாசம்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க் அவுட் இங்க வந்து பண்ணிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, நேரடியாக ஏடிஎம்கே எப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த அதிமுக முழுசா கபலீகரமானதுக்கு பிறகு இந்த அல்லு சில்லறைகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்பது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிற ரேஞ்ச் வரும்போது எங்கடா இவன் தன் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமைதியாக இருந்தா அமைதி காத்தா நம்மளையும் வந்துகிட்டு லைன்ல கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் அம்பலம் ஆகிரும். அதனால இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு நீ எங்களை எதிர்த்து பேசுவது போல் பேசு, அதன் பிறகு ஃபைனல் பண்ணிக்கலாம் சொல்ல வந்தான். இன்னைக்கு பிஜேபியும் ஆர் எஸ் எஸ்ஸும் மனித குலத்துக்கு விரோதிகள்னு சொல்லி இன்னைக்கு முத்து உதிர்ந்துருக்கானா. இந்த முத்து மேல இங்க இருக்கக்கூடிய பச்சை பிள்ளை இருக்கு தெரியுமா, அந்த பச்சை பிள்ளைய வந்து மூத்திரம் பெய்யக்கூடிய வேலையைத்தான் இன்னைக்கு செய்யுங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் பேச்ச ஒரு நாய் இங்க நம்பாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இவன் பாட்டில் அந்த பிஸ்கட்டுக்கு குலைக்கக்கூடிய அந்த குலைப்பை தொடர்ந்து சூரியனை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பிள்ளை பிழைக்கவே பிழைக்காது.
ஆரம்பிக்கலாங்களா?